ஹரி ஓம். ஓம். பிரணோ தேவி சரஸ்வதி வாஜேபிர்வாஜினீவதி தீனாமவித்ரேவதோ ஆனோ திவோ ப்ருஹதः பர்வதாதா சரஸ்வதி இஹ தாகந்து யஜ்ஞம். ஓம். அபயவரதஹஸ்தம் அக்ஷமாலாஞ்சனாகம் பரசுஹரிணஹஸ்தம் வாமபாதஸ்தஜானும் நளினவதனமூர்த்திம் பர்வதாக்ரே நிஷன்னம் ரிஷிகணமுனிசேவ்யம் தட்சிணாமூர்த்திதேவம். சிவா திருச்சிற்றம்பலம். குருவே சிவமென கூடினன் நந்தி குருவே சிவம் என்பது குடித்து ஓரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. சிவா திருச்சிற்றம்பலம். சபைக்கும் சபையில் உள்ள பெரியவர்களுக்கும் நேரில் பார்க்கும் பெரியவர்களுக்கும் எனது நமஸ்காரம். நான் பேசப்போகும் தலைப்பின் பேர் என்னன்னா குரு பூஜா மகத்துவம், குரு வழிபாட்டின் பெருமை. இந்த விஷயம் பெரியது. அதில் நான் எனக்கு தெரிந்த சிறிய விஷயத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள வந்துகிறேன். குரு என்ற சொல்லிற்கு பொருள் என்ன அப்படின்னா, குகாரோ அந்தகாரஸ்து குகாரஸ்தன்னிரோதகா அந்தகார நிரோதத்வாத் குருஹு இத்யுச்யதே புதைஹி. இந்த ஸ்லோகத்துல குரு, இந்த கு என்ற எழுத்துக்கு வந்து இருள் அப்படின்னு அர்த்தம். ரு அப்படின்ற எழுத்துக்கு வந்து அதை நீக்குபவர் என்று அர்த்தம். அப்ப குரு அப்படின்ற சொல்லுக்கு வந்து இருள் நீக்குபவர் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு இந்த சைவாகம ஸ்லோகம் படி அறியலாம். அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுஹு உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு அந்த ஸ்லோகமும் இந்த அர்த்தத்துக்கு உண்டாகும். அடுத்தது குரு என்றால் யார், குரு ஆனவர் யாருக்கு குரு அப்படின்னு பார்ப்போம். வேத உபனிஷத் ஆகமங்கள் புராணங்கள் ராஜசரித்திரம் அனைத்திலும் குருவும் சிஷ்யர்களும் பல்லாயிரம் குருமார்களை காணலாம். அதில் சதாசிவம் பிரம்மம் முதலாக தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், மனிதர்கள் ஆகிய முதலாக குருவாக விளங்குகின்றார்கள். அறிவு சார்ந்து தொடர்பை உடையவர்களே குருவாக விளங்குகின்றார்கள் என்று கூறப்பட்டு அறியத்தக்கது. சம்ஸ்கிருதத்தில் குருவிற்கு பல சொற்கள் உண்டு. அவில் ஆகம் அமரகோஷம் என்றும் இரண்டாம் காண்டத்தில் ஏழாவது வர்க்கத்தில் ஏழாவது ஸ்லோகத்தில் உபாத்தியாயோ உபாத்தியாயோத்தியாபகோத்த ச நிஷேகாதிகிருத் குருஹு மந்திரவியாக்கியா கிருதாச்சாரிய ஆதேஷ்டா த்வத்வரே பிரதி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு உபாத்தியாயா அத்தியாபகா குருஹு ஆச்சாரியா என்று சொற்கள் உண்டு. குருவிற்கு வேறு அர்த்தங்களும் உண்டு. அது தந்தை, பெரியது, சுமை, தேவன், குரு கிரகம் என்று இப்பெயர்களும் உண்டு. கருத்தை அல்லது மந்திரத்தை உணர்த்துபவரே குரு என்று அழைக்கப்படுகிறார். அதை கேட்டு கூறுபவரே சிஷ்யரும் என அறிய அறியப்படுகிறது. குரு எத்தனை வகைப்படுவார்கள் என்று பார்த்தா ஐ வகைப்படுவார்கள். அவர் கலை உணர்வை உணர்த்துபவர் வித்யா குரு என்று அழைக்கப்படுவார். மற்றொருவர் ஞான மெய்ஞானத்தை வழங்குபவர் தீக்ஷா குரு அல்லது ஞான தேசிகர் ஆச்சாரியர் என்று கூறப்படுவார்கள். இவருக்கும் இறைவருக்கும் வேறுபாடில்லை என்று ஆச்சாரியரே ஆண்டவனின் திருவுருவம். இதனை வேதம் ஆச்சாரியர் தேவோ பவ என்று ஆச்சாரிய தேவோ பவ என்று வேத தைத்திரிய உபனிஷத்தில் கூறுகிறது. ஆச்சாரியரே இந்த உலகத்தில் தேவனாக கொன்றார் என்று தைத்திரிய உபனிஷத்தில் கூறப்படுகிறது. தாயும் தந்தையும் முதற்கண் கண்ட தெய்வம் என்று அன்னையும் பிதாவும் முன்ற தெய்வம் என்பது அவ்விய ஔவையாரின் அருள்வாக்கு. வேதம் மாதா பூர்வ ரூபம் பிதோத்தர ரூபம் பிரஜா சந்திஹி என்று தைத்திரோபனிஷத்தில் தாயே முதல் உருவம், தந்தையே அடுத்த உருவம், இவர்களால் காண் காண்பிக்கப்படுவரே குரு உருவம் என்கிறது. இவர்களை காண்பிக்கவரே குரு உருவம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஒருவர் மற்றவரை காட்டி அருள்வார். தந்தையும் தாயும் தந்தையுமாய் தன் தாயும் ஆகிதான் அவன் ஞானமூர்த்தி என்கிறார் தேவாரத்தில் அப்பர் சுவாமிகள். அதே இன்னொரு பாட்டில் ஈன்ற இன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றி தோன்றிரை மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் என்று இன்னொரு தேவாரத்திலும் சொல்கிறார். அடுத்து குருவின் பெருமை. குரவோ பகவசந்தி மந்திரௌஷத சமாகமாக நிகா நிகாகம சாஸ்திரோக்த மந்திரஜோ துர்லபோ புவி என்று பரசுராம கல்பசூத்திரத்தில் நம்ம சிவனற்றி வாழும் சத்குருநாதர்கள் கிடைப்பது அரிது. அவ்வாறு எவ்வாறு வண்டு வண்டுகள், தேனீகள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் பல மலர் மலர்களை தேடி தேனை பெறுவதற்காக தேடி தேடி அலைகிறதோ, அதே மாதிரி நம்ம அதே மாதிரி ஒரு சீ சீடன் சீடர்கள் தன் சத்குருநாதரை தேடுவதற்காக அந்த பட்டாம்பூச்சிகள், வண்டுகள், அந்த தேனீகள் போல தன் சத்குருநாதரை தேர்வு செய்து வேத சிவாகமங்கள் சாஸ்திரங்களை அறியப்படுகிறார் என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. லிங்கார்ச்சன சமோ தர்மோ நாஸ்தியத்ர புவனத்ரயே என்று அஜிதாகமம் கூறுகிறது. லிங்கார்ச்சனம் இதம் புண்ணியம் புருஷார்த்த பிரதம் நிருணாம் என்று காரணாகமம் கூறுகிறது. அறம், பொருள், இன்பம் ஆகிய நால்வகை பயன்களையும் அடைவதற்கு சிவபூஜையை செய்வது ஒரே எளிய உரி உரிய வழி என்று ஆகமங்கள் கூறி உறுதி செய்யப்படுகிறது. அவ்வாறு அறம் அவ்வாறு அறம் விரும்பிய நற்செயலார் சிவபூஜையை செய்வதற்கு தேவையான அடிப்படையான மந்திரத்தையும் அதிகார அனுமதியும் தீட்சை வாயிலாக தந்தருள்வர் தந்து அருள்பவர் ஞானகுருவே எனப்படுவர். குரு அனுமதி இல்லாமல் எதுவும் இல்லை என்று இந்த ஸ்லோகத்தில் பூஜா முக்கியம் குரோப் பாதகா, மந்திர முக்கியம் குரோர் வச்சகா, தியான முக்கியம் குரோர் மூர்த்திஹி, மோட்ச முக்கியம் குரோஹ் கிருபா என்று சொல்லியிருக்கிறது. இது ஒரு பூஜா பத்ததி என்ற நூலில் இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கிறது. பூஜைக்கு குருவின் பாதம் முக்கியம் என்று பூஜா முக்கியம் குரோப் பாதகா என்று சொல்லியிருக்கு. மந்திர முக்கியம் குரோர் வச்சகா என்று கூறுவதற்கும் மந்திரம் சொல்வதற்கும் குருவின் வார்த்தை வார்த்தைகள் முக்கியம் என்று சொல்லியிருக்கு. தியான முக்கியம் குரோர் மூர்த்திகி, நம்ம தியானம் செய்வதற்கு குருவின் திருவருவம் முக்கியம் என்று சொல்லியிருக்கு. மோட்ச முக்கியம் குரோ கிருபா என்று மோட்சம் அடையினாலும் குருவின் கிருபை இருந்தால்தான் மோட்சம் அடைய முடியும் என்று இந்த ஸ்லோகத்தால் விளக்கப்படுகிறது. அதுவே தேவாரத்தில் திருமூல நாயனார் திருமந்திர பாடலில் தெரிவிக்கிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு சிந்தித்தல் தானே அப்படின்னு திருமூ திருமூலர் சொல்லுகிறார்.
அடுத்து சுப்பிரபேதாகமத்துல ஆச்சாரிய சிவசாஸ்திரஜா மோ மோக்ஷஜா சிவவத் புவி சிவவத் சிந்தையேத் சர்வே இதி சாஸ்திரஸ்ய நிச்சயா என்று சுப்பிரபேதாகமத்தில் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, உலகத்தில் காணப்படும் சிவன் யாருன்னா ஆச்சாரியாரே இந்த உலகத்தில் காணப்படும் சிவன் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. சிஷ்யர்களுக்கு ப பரம சிவன் அப்படின்னு சிஷ்யர்களுக்கு காணப்படுவர் ஆச்சாரியார், அவர் ஆச்சாரியாரே சிவன் என்று இந்த சுப்பிரபேதாகமம் கூறுகிறது. அதே ரௌரவாகமத்தில் அறுபத்தோராவது படத்தில் இந்த இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கு. தேவன் கோபம் கொண்டால் குரு குரு கோ தேவன் கோபப்பட்டால் குரு காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே குரு கோ கோபப்பட்டால் யாரும் காப்பாற்ற யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அவ்வாறு தேவனின் குருவானவர் உரிய நிலையில் இருப்பதால் தமது குருவை யாவரும் பெருமுயற்சி பெருமுயற்சியோடு பூஜிக்க வேண்டும் என்றது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம். ஸ்ரீமத் காரணாகம நூலில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆச்சாரியரின் மன மகிழ்ச்சிக்கும் மனம் ஆச்சாரியரின் ம சந்தோஷமும் சந்தோஷப்பட்டால் தேவனும் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு என்று சொல்லுகிறது. அதே ஆச்சாரியார் கோபம் கொண்டால் அந்த தேவனும் கோபம் கொள்கிறார் என்றது இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. ஆதலால் இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுகிறதுனா, குருவை போற்றி போற்றி பணிந்து அவருக்கு தன் உடல் உழைப்பையும் பொன் பொருள் எல்லாத்தையும் அர்ப்பணித்து அவரை மகிழ் மகிழ்விக்கத்தக்கவர் ஆகிறார் என்றது இந்த ஸ்லோகம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த குருநாதருக்கும் என் சுவாமிக்கும் நமஸ்கரித்து என் உரையை முடிக்கிறேன். ஹரி ஓம்.